நமக்கு மிகப்பெரிய வரத்தை கொடுத்துருக்கு. அது மரத்தின் மூலமாக, மண்ணின் மூலமாக, மழையின் மூலமாக கிடைக்குது. அதுவும் சொல்லப்போனால் இப்போ நிறைய பேர் மரம் வளர்க்குறது வந்து வீட்டிலலாம் நம்ம வளர்க்குறவங்க பார்த்திங்கன்னா அலங்காரத்துக்காக வளர்த்துட்ருக்கோம். அதனால எந்த பிரயோஜனமும் கிடையாது. ஸோ நாட்டு மரங்கள் வளர்த்தும் போது தான் நமக்கு அது உண்மையான யூஸே இருக்கும். உண்மையான பயன் அப்படின்னா நாட்டு மரங்கள் தான். எவ்வளோ பெரிய காற்று, புயல், மழை இருந்தாலும் தாங்கி நிற்கக்கூடியது. குறிப்பாக பனைமரத்தை கூட சொல்லலாம். நிலம் அரிப்பு ஏற்படும் போது தடுக்கிறதுக்கு பனைமரம் உதவுது. 1 லட்சம் பனைமர விதைகளை நம்முடைய சட்டப்பேரவைத் தலைவர் அவர்கள் ஏற்கனவே ஒவ்வொரு வருஷமும் வழங்கிட்டு இருக்காங்க. ஸோ நம்மளுடைய இடத்துக்கு தேவையான, அதாவது நம்முடைய சூழலுக்கு தட்பவெப்பத்துக்கு தேவையான மரத்தை வச்சோம்னா தான் அது உண்மையான பயனுடையதாக இருக்கும். அந்த வகையில் பார்க்கும்போது இங்கே எல்லாமே இந்த நாட்டு மரம் வைக்கிறது. சரி, ஒரு மரம் வச்சுட்டோம், அதனால் ஒன்றும் யூஸ் இல்லை அப்படின்னு கிடையாது. ஸோ எந்த மரமாக இருந்தாலும் அது நமக்கு யூஸாக இருக்கும்.